என்னடி ஒரு மாதிரி இருக்க?
என் புருஷனுக்கு ரொம்ப திமிருடி.
என்னடி ஆச்சு?
இட்லி போட்டா பிடிக்கல, தோசை போட்டா பிடிக்கல, பூரி போட்டா பிடிக்கல, ஏன் பொங்கல் போட்டா கூட பிடிக்கல.
அப்புறம் என்னடி போட்ட?
முதுகுல 4 போடு போட்டேன், 4 நாள் பட்டினி போட்டேன். இப்பெல்லாம் அமைதியா உட்கார்ந்து சாப்பிடுறான்.
நீ பண்ணாதாண்டி சரி. நேத்து மக்காசோளம் கேட்டதுக்கு மண்ணை கொத்தி திங்க சொல்றாண்டி உன் புருஷன்.
யோ, என்னைய கட்டில தூங்குற? எந்திரியா, நான் தூங்கணும்.
ஏண்டி கட்டுலன்னு உன் அப்போட்டு சொத்தா அதிகாரம் பண்ற?
ஆமாயா, கல்யாணத்துல சீதனமா கொடுத்தது.
மானம் கெட்ட பையன் இப்ப நேரா இங்கதான் வருவான்.
உங்களை வித்து ஒரு கட்டில கூட வாங்க முடியல.
போடா போடா, சோத்த திங்கிற உனக்கே சூடு சோறுனா வரல, சோத்த திங்கிற எங்களுக்கு எப்படா வரும்?
கட்டு சாரி கேளு.
சரி அம்மா.
நானும் சொல்றேன் அப்பாட்ட. நான் தான் சொல்லுவேன்.
என்னடி பேசுனாங்க?
எங்க போயிட்டு வரேன்னு கேட்டாருமா.
நீ என்னடி சொன்ன?
வந்து
இது ஒண்ணுமே பேசல, மக்கு பயந்துட்டு ஓடியாந்துச்சு. நான் தான் அது வாவல போட்டு சிரிச்சேன்.
இங்க பாரு, புருஷனுங்க எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்னா காலம் பூரா பட்னியா தான் கிடக்கணும். அதுங்க எங்கேயாவது மேய்ஞ்சிட்டு வந்துரும்.